Hi friends, welcome to Kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் வீடியோவாக வந்து நான் திருப்பூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு மொட்டை அடிச்சிருந்தேன். ஸோ அதை தான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தேன். பட் அதை கொஞ்சம் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து அந்த மாதிரி தான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வைரல் ஆகிடுச்சு. வைரல் ஆன உடனே நிறைய பேர் அந்த வீடியோ கீழே வந்து, அக்கா நீங்கள் வந்து மொட்டை அடித்த வீடியோவை எடிட் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் பார்ட்டு தான் இருக்குது, அதை ஃபுல்லாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், எடிட் பண்ணாதீங்க, வாய்ஸ் ஓவரும் கொடுக்காதீங்க, அதில் என்ன வாய்ஸ் இருக்கோ என்ன சவுண்ட்ஸ் இருக்கோ அப்படியே ஃபுல் ஃபுட்டேஜும் வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு அந்த மொட்டை அடிக்கிறத பற்றின டீட்டெயில்ஸ், கோயில் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா முன்னாடி இருக்கிற வீடியோ போய் பாருங்கள். இப்போ வந்து எப்படி மொட்டை அடித்தாங்க அப்படின்னு என்கிட்ட இருக்கிற மொத்த ஃபுட்டேஜையும் சேர்த்து அதை வந்து நான் எந்த வாய்ஸ் ஓவரும் கொடுக்காம அப்படியே தான் கொடுக்க போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேட்டு நீங்கள் எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் போர் அடிக்குதுன்னு யோசிக்காமல் அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும். உங்களுக்காக மட்டும்தான் அந்த வீடியோ. நான் எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க அப்படின்னு நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அதையுமே காட்டுறேன். யார் யாரெல்லாம் கேட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் அதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், எத்தனை பேர் வீடியோ போட சொல்லியிருக்காங்க. Upload full video sister, full மொட்டை வீடியோ அப்லோட் சிஸ்டர், ஃபுல் மொட்டை அடிக்கிற வீடியோ அப்லோட் பண்ணுங்கள் வித்தவுட் எடிட்ஸ், மொட்டை வீடியோ ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நீங்களே கூட படித்து பாருங்கள். நான் எத்தனை தடவை அதே வார்த்தையே கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டே இருக்கிறது. எவ்வளோ பேர் அதே தான் போட்டிருக்காங்க. எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு பாருங்கள். மொட்டை வீடியோ வித்தவுட் எடிட்டிங்க்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள் சிஸ்டர், எவ்வளோ பேர் கேட்டிருக்காங்க பாருங்கள்.
எவ்வளோ தைரியம்.
ஏய், நான் எடுக்கணும் இரு. எடுக்கல, நான் திட்டுவான். உனக்குலாம் அடிக்க மாட்டாங்க. லைட்டிங் இல்லை இந்த லைட்டில், இந்த ஃபோனில் லைட்
லைட் போடணுமா?
அந்த வேலையில இருக்கிறானா?
ஏய், அவங்க மூஞ்சில லைட் அடிங்கடினா நான் அவங்க பண்றேன். பின்னாடி தள்ளி விடு. நீங்க இருங்கடி.
லைட் அடிக்கட்டா?
ஒன்றும் வேணாம்.
அதுக்கு தங்க முடிய பிடிச்சிருக்க மாட்டா. முடிய பிடிச்சிருக்க மாட்டா அதுக்கப்புறம். ஐயோ, கொத்து கொத்தா முடி வருது.
ஆசை ஆசையாக வளர்த்ததெல்லாம் கட் பண்ணுறாங்க மேடம்.
நான் எங்கேயே ஆசை ஆசையாக வரேன். இதெல்லாம் வெங்காயம் பட்டுக்காக என்னம்மா?
அப்போ நான் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது அம்மா அது போலதான் நான் அப்பா அம்மா கனவு மொட்டை வச்சுக்கலாம்.
சிந்தூரம் போயிடுச்சு. என்னால சிந்தூரம் வைக்க முடியாது. ஏன்? அப்பவும் அம்மா அழகா தான் இருக்காங்க. எவ்வளோ முடியும் அம்மாவோட முடியும். வீடியோ.
உங்க கையில போட சொல்றீங்களா? ம், அங்க போகல, அப்படியே அவன் கையிலே போட்டோம். அது மாதிரி வரும். என்னது? இருங்க, இருங்க.
நீ வா இப்படி தள்ளி.
நாங்க அவளுக்கு தரம் போல மூஞ்சி குத்த போறோம். சாஞ்சிக்கினேன் பண்ணுவாங்க.
தெரியலையா, அவங்கள தான் கேட்கணும். வேண்டின்னு போட்டுக்கோ பூச்சாமா. ஹேய்,
அவங்க முடி அவங்களே போடணுமா?
எப்படா சரியாயிடும்.
கைப்பிடிடா. ஏய் அக்கா கைப்பிடி.
நீங்க நில்லு.
நாங்களும் உள்ள போனோமே அம்மா கூட.
ஏய் யாரும் போக கூடாது.
நீ கம்முனு.
போல இங்க இருக்க.
இருக்கிறவங்கள தள்ளி விட்டு
போன ஒழுங்கா பேக்ல வச்சுக்கணும், பயமா இருக்கு. மாமா அது அக்கு அக்கு குடிக்கிறது டக்குனு விழுந்துச்சுன்னா.
ஆ.
தம்பி அந்த கம்பி பிடிச்சுக்கோ.
அம்மா நான் தூண்டா இருக்காங்க உள்ள போ.
பொறுமையா பொறுமையா.
பொறுமை. நானும்.
இதுதான்.
இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கலாமா?
உன்னை தந்தவரை கண் கலங்க நிற்க வைக்கும் தீ பெண்ணே என்னடி உன்னை சொல்லடி, புன்னகையில் பெண்ணினமே கோபப்பட்டதென்னடி உழைவதை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.